திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நூற்று இருபத்தி ஏழாவது பாடல், திருநாட்டு படலத்தினுடைய முப்பத்து எட்டாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. வாசனீல் பொதும்பரில் மைந்தர் மாதர்கள் காசு நூன் மேகலை பரிய கைவலை பூசலிட்டு அலமர புணரும் செய்கை கண்டு ஆசைமிக்கு அழுங்குவ பிரிந்த அன்றிலே. வாசனில் பொதும்பரில் வாசமிக்க சோலைகளில் மைந்தர் மாதர்கள் காசு நூன் மேகலை பரிய கைவலை பூசலிட்டு அலமர புணரும் செய்கை கண்டு, அங்கே ஆடவர்களும் பெண்டிரும் அங்கே மகிழ்ச்சியோடு கூடியிருத்தலை கண்டு ஆசைமிக்கு அழுங்குவ பிரிந்த அன்றிலே, அங்கே ஆண் அன்றில் பறவையை பிரிந்திருக்கக்கூடிய பெண் அன்றில் பறவை மிகுந்த துன்பமடைந்தது இவற்றை பார்த்து என்று அங்கு நடந்த இயற்கை நிகழ்வினை இங்கே நமக்கு அருளுகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.